ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தை மாதம் ஒன்றாம் தேதி மார்கழியினுடைய முப்பதாவது நாள் பாடல் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு தான் நம்ம சிந்தனை செய்ய இருக்கிறோம். அதனால முதல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியினுடைய நிறைவு பாடல் பத்தாவது பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து அப்பாடல் நமக்கு காட்டுகின்ற அழகான பொருள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்ளுகின்றவாறு என்று நோக்கி திருப்பெரும் துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த நிறைவு பதிகத்துல அழக மாணிக்க வாசகர் ஒரு விஷயத்தை ரொம்ப உயர்வாக நமக்கு காட்டுகின்றார். சிவபெருமானால் உய்ய கொள்ளக்கூடிய இடம் எது அப்படின்னா அது பூமிதானாமா. பூமியில இருக்கிறவங்களுக்கு காட்டுவது போல கருணைய இறைவன் தேவலோகத்துல கூட காட்டியிருக்க மாட்டாராம். இது உண்மையா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம இந்த பூமியில பார்க்கிற அடியார்கள் வரலாறு போல, அடியார்களுக்கு சிவன் காட்டிய கருணை போல தேவலோகத்து வரலாறுகள் எவ்வளவு இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்திரனுக்கு என்ன செய்தார், வாயுவுக்கு என்ன செய்தார், வருணனுக்கு என்ன செய்தார், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் என்ன கருணை செய்தார்னு ஒப்பிட்டா பூலோகத்துல செய்ததை விட ரொம்ப குறைவு தானே. அப்ப இறைவன் எங்கே அதிகமாக கருணை காட்டுகிறாராம்? பூலோகத்துல கருணை காட்டுகிறாராம். இதை ஏதோ நான் உங்களுக்கு சொல்றதாக நீங்க நினைச்சுக்க கூடாது. மாணிக்க வாசகரும் கூட இதை சொல்லல. யார் நினைப்பதாக மாணிக்க வாசகர் சொல்றாராம், திருமாலும் பிரம்மாவும் நினைக்கிறாங்களாமா. என்னடா இது, பூமியில போய் நாம ஒரு மனுஷனா கூட பிறந்து இருக்கலாமே, சிவபெருமானுடைய கருணையை சீக்கிரமாக பெற்றிருக்கலாம். மேல போய் தேடியும் அவருக்கு கிடைக்கல, கீழே போய் தேடியும் இவருக்கு கிடைக்கல. பூமியை உய்ய கொள்ளுகின்ற பேரருளாளனாக சிவனே விளங்குகிறார். அவமே போயிட்டோம், அவமேனா வீணா போயிட்டோம், நம்ம போய் பூமியில பிறக்காம அப்படின்னு திருமாலும் யாரு பிரம்மனும் வருத்தப்படுகின்ற அளவுக்கு பூமியில எங்களுக்கெல்லாம் பேரருள் காட்டுகிற பெரும் தெய்வமாக விளங்குகின்ற பெருமானே அப்படின்னு சிவபெருமானை கொஞ்சம் வித்தியாசமாக நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் இந்த அழகான பதிகத்துல. இந்த உலகத்துல திருப்பெரும் துறை என்கின்ற அந்த திருத்தலத்துல இவ்வளவு அற்புதமாய் எழுந்தருளி இருக்கிற உன்னுடைய கருணைய இந்த பிறவியில நான் பெற்றேன். நான் பெற்றது போலவே எல்லாரும் பெறணும். அதுதான் மணிவாசகரினுடைய மிகப்பெரிய நோக்கமே. எல்லோருக்கும் அருள் புரிவதற்காக இங்கே இறைவன் எழுந்தருளி இருக்கிறார். நம்மை அவர் இறைவன் ஏற்றுக்கொண்டு அருள் புரிவார் அப்படின்னு அவரை நோக்கி வருகின்ற எல்லோருக்கும் இறைவனுடைய பேரருள் கிடைக்கும் என நம்மை உறுதியோடு நம்ப வைக்கிறது இந்த பதிகம். திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஒவ்வொரு பதிகத்திலேயும் மாணிக்க வாசக சுவாமிகள் இறைவன் நிச்சயம் வருவார், நமக்கு அருள் காட்சி தருவார், அவன் நம்மை ஆட்கொள்வான், நம் ஆணவத்தை களைவான், இன்பத்தை நமக்கு ஊட்டுவான் அப்படிங்கிறத ஒவ்வொரு பாடலிலேயும் மறக்காமல் பதிவு செய்திருக்கிறார். முப்பது நாட்களும் தொடர்ந்து கேட்டு மகிழ்ந்த நம் எல்லோருக்கும் கண்டிப்பாக இது சாத்தியம் ஆக வேண்டும். மாணிக்க வாசக சுவாமிகளின் பெரும் கருணை நம் எல்லோருக்கும் துணை புரிய வேண்டும் என்ற இந்த நல்ல நேரத்திலே வேண்டி பணிந்து இன்றைய நிறைவு பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த முப்பதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். பாசுரத்தினுடைய பொருளை அப்புறமா சிந்திக்கலாம் வாங்க. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசு உரைப்பார் ஈரிரண்டு மால் வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் முப்பது நாட்களும் தப்பாது எம்பெருமானை பாடி பறை கொண்டு நமக்கு அருள் கிடைப்பதற்காக ஒவ்வொரு சிறப்புக்குரிய நாமங்களில் கண்ணனை அறிமுகப்படுத்தி காட்டினார். இன்றைய நிறைவு பாசுரத்துல சொல்றார், வங்க கடல் கடைந்த மாதவனை. அவன் யார்? கடலை கடைந்தவன், வங்கக்கடலை கடைந்த மாதவன் அப்படின்னு சொல்றார். அவர் கடலை மட்டும் கடைபவர் அல்ல, எனக்குள் இருக்கக்கூடிய நல்லதை வெளிக்கொண்டு வருவதற்கு உள்ளக்கடலையும் கடைந்து எனக்குள் இருக்கின்ற அன்பு என்கின்ற பேர் அமுதத்தை வெளிக்கொண்டு வந்து என்னையும் ஆட்கொண்டு அருளிய அண்ணல். அதனால் வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து, அப்படியே சந்திர பிம்பம் போல ஒளிர்விடக்கூடியதான் எம்பெருமானுடைய திருமுகம். அப்பேற்பட்ட திருமுகத்தை பார்த்து போற்றி வணங்கி நாங்கள் இத்தனை நாளும் உன்னை பாடி பறை கொண்டோம், இத்தனை நாளும் உன்னை வாழ்த்தி வணங்கினோம். எதற்கு தெரியுமா? நல்ல அழகான தமிழால. யாருடைய தமிழ்? கோதையினுடைய தமிழ். கோதை யார்? பட்டர்பிரானுடைய மகள். தான் எங்கிருந்து வந்தவள், தான் யார் அப்படிங்கிறத முப்பதாவது பாடலில் முத்திரையாக ஆண்டாள் நாச்சியார் பதித்திருக்கின்றார். அவர் இந்த உலகுக்கு வருவதற்கு காரணமாக இருந்த பட்டர்பிரானை சொல்லி, அப்பேற்பட்ட பட்டர்பிரானுக்கு மகளாக வந்த இந்த ஆண்டாள் நாச்சியார் பாடியருளிய கோதை தமிழை யார் ஒருவர் முப்பது நாளும் தப்பாமல் உரைக்கிறார்களோ, அதாவது நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு விட்டுறக்கூடாதான், அன்றாடம் அதை யார் பாராயணம் செய்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும். செங்கண் கொண்டிருக்கக்கூடிய திருமாலினுடைய பெரும் கருணையால் எங்கும் அவர்களுக்கு செல்வம் நிறைந்திருக்கும்.
எங்கும் அவர்களுக்கு இன்பம் நிறைந்திருக்கும். எங்கும் இறைவனுடைய பேர் அருள் என்பது அவர்களுக்கு துணையாக வரும். அப்பேற்பட்ட பேரருள் பெரும் கருணை எல்லோருக்கும் துணை செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் நம்மையெல்லாம் வாழ்த்தி அருளக்கூடிய பாசுரமாக இந்த அழகிய பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த அற்புதமான பாவை பாடலை தொடர்ந்து நாம் முப்பது நாட்களும் சிந்தித்தோம். இந்த சிந்தனையை நமக்கு தந்த ஆண்டாள் நாச்சியாரினுடைய பொன்னார் திருவடிகளை நாம் வணங்கி அவருடைய கோதை தமிழால் கண்ணனை சிந்திக்க வைத்த இந்த நல்ல மார்கழி பொழுது நமக்கு நல்ல மாதமாக அமைந்தது. அடுத்து பிறந்திருக்கக்கூடிய இந்த தை மாதம் நம் எல்லோருக்கும் நல்ல மாதமாக, இந்த ஆண்டு எல்லோருக்கும் நல்ல ஆண்டாக அமைந்து எல்லாம் வல்ல கண்ணனுடைய கருணையை நாம் எல்லோரும் பெற வேண்டும். இந்த நல்ல நேரத்திலே கண்ணனை உள்ளன்போடு பிரார்த்தித்து மகிழ்கின்றேன். இந்த திருவெம்பாவையையும் திருப்பாவையும் தொடர்ந்து முப்பது நாளும் தப்பாமல் கேட்டு மகிழ்ந்த ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையோடு நாராயணருடைய பரிபூரணமான அருளும் துணை செய்யும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் தைப்பொங்கல் திருநாள். எல்லாருக்கும் என்னுடைய இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.